அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக படிப்பீங்க. ஸோ படிக்கிறது மட்டும் நமக்கு வந்து வெற்றி கொடுக்குமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? ஸோ எதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ப்ராக்டிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணாமல் யாரும் ஜெயிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரித்திரமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் ஜெயிக்க முடியும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்பீங்க, பல மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் படிப்பீங்க. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா ஸோ கண்டிப்பாக கேள்விக்குறி தான். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணாமல் பாஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முப்படை பயிற்சி மையம் பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் பிசி ஆர்பிஎஃப் எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப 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 சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆர்பிஎஃப் பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஓகேங்களா? ஸோ தேஜஸ் எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி அறநூறு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆர்பிஎஃப் பிசியில் என்ன ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கொஷின் கேட்பாங்களோ அதே ஸ்டாண்டர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கொஷின், ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஐம்பது கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு பிசிக்கு என்ன மாடல் எக்ஸாமில் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்க போகுது. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கான சென்னை எக்ஸ்பிரஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் லான்ச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒதுக்க போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ரயில்வேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவேர்னஸோடு வந்து படிக்கணும். அதே மாதிரி நிறைய படிக்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களால் ரயில்வே எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த வாட்டி ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆனுவல் பிளானர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஸோ எந்த ரயில்வே எக்ஸாம் எப்போ வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த வாட்டி தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏஎல்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பீங்க, டெக்னீஷியன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐ பிசி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பீங்க, என்டிபிசி குரூப் டி இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கல்லில் பல மாங்காய் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரயில்வேக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களுடைய ஒரு ஸோ ஜாக்பாட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி டெக்னீஷியன் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்க இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து R P F S I P C so group D N T P C prepare பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல் மூணு மாங்காய் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவோம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வந்து இந்த ஒரு வாட்டி படித்ததே மூணு எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நிறைய கொஷின்ஸ் பார்க்கணும், நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த அகாடமியில் தான் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஆனால் ஸோ கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாத யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ் பண்ணது கிடையாது. So practice makes a man perfect அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் பேட்ச் வாங்குங்க, டெஸ்ட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அங்கே சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கரெக்டாக ஸோ அந்த நூற்றி இருபது நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சாரி தொண்ணூறு நிமிஷத்தில் நூற்றி இருபது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேஜஸ் எக்ஸ்பிரஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கானது. ஸோ சென்னை எக்ஸ்பிரஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐக்கானது. ஸோ தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா five hundred rupees. So Chennai express வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.